தொடர்ச்சியான பணவரவு கிடைக்க இந்த பதிவில் சொல்லப்படுகின்ற முறையை பின்பற்றி பாருங்கள். அதாவது இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற சின்னத்தை, சீகிள் சின்னத்தை 30 முதல் 60 வினாடிகள் கவனமாக பாருங்கள். இதனை பார்க்கும் போது மூச்சு இழுத்து விடுவதை மெதுவாக இருக்குமாறு பார்த்து கொண்டு உங்களிடம் செல்வம் ஏற்கனவே இருப்பதாக, நிறைவாக இருக்கிறது என்று உணருங்கள். இதை எப்படி செயல்படுத்துவது? இதை ஒரு முறை விரலால் தொட்டு உணருங்கள். இதனை ஒரு நாளில் ஒரு முறை பார்த்தாலும் போதும். ஆனால் தினமும் ஒரு முறை பாருங்கள். அதை தினமும் பார்க்கும்போது உங்களிடம் செல்வம் நிறைவாக இருப்பதாக உணருங்கள். அது தானாக வேலை செய்யும். இதை செய்வதற்கான சிறந்த நாட்கள் வியாழன் அல்லது வெள்ளி. சிறந்த நேரம் காலை எழுந்தவுடன் அல்லது தூங்குவதற்கு முன். தொடர்ச்சியான பணவரவு கிடைக்க இந்த முறையை பின்பற்றி பாருங்கள்.